அம்மா வாம்ல, என்ன இந்த பக்கம்? உன்னை புடவை கட்டி ரெடியாக தானே சொன்னேன். இல்லைம்மா, உங்களுக்கு ஏதாவது ஒத்தாசை வேணுமான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். சரி, அப்போ வீடெல்லாம் பெருக்கி விடட்டுமா? அட நான் மெத்த வாளே, எனக்காக எம்புட்டு தூரம் யோசிக்கிறேன். நீ நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாதான் எனக்கு கை உடஞ்ச மாதிரி கிடக்கும். எம்மா வருத்தப்படாதம்மா, நான் எங்க வெளியிலையா போறேன்? இங்க பக்கத்து ஊர் தானே, நான் தினைக்கும் வருவேன். இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. போய் அங்கே பொழைக்கிற வழியை பார்க்கணும். ஆத்தா வீட்டுக்கு தினைக்கும் வந்து போக இருந்தா அங்கே நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. மாசத்துல ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ வந்து ஆத்தால பார்த்துட்டு போ, அதுதான் எனக்கு சந்தோஷம். ஆ சரிம்மா, இப்போ என்ன பண்ணட்டும்? தரையெல்லாம் கூட்டி விட்டுட்டு சோஃபாலாம் நீட் பண்ணி விடட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் பொண்ணா அழகா ரெடி ஆகு, இது எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏம்மா அக்கா வரேனாளா? அக்காவுக்கு விஷயம் சொன்னியாம்மா? அக்காவுக்கு விஷயம் முன்னாடியே சொல்லிட்டேன். இன்னைக்கு ஃபோனை போட்டு வாடி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பத்திரிக்கை வைக்க வராங்கன்னு கூப்பிட்டேன். அவ ஏதோ அங்கே வேலையா இருக்கேன் வர முடியாதுன்னு சொல்லிட்டா. அவ வந்திருந்தாலே போதுமே, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிருப்பா. எனக்கு ஒத்த வேலை வச்சிருக்க மாட்டா. ஆமாம்மா, அக்காவுக்கு அங்கே என்ன வேலையோ தெரியல. அம்மா பாப்பா அரவிந்து, என்ன கல்யாண பொண்ணு இந்த பக்கம்? இல்லைனே, சும்மாதான். உன் தங்கச்சி ஏதாவது வேலை இருக்குமான்னு கேட்க வந்திருக்கா. இவ கல்யாணத்துக்கு தான் பத்திரிக்கை வைக்க வராங்க, போய் ரெடி ஆகுடினா அடுப்பங்கரையில வந்து வேலை பார்க்க போறாளாம். என்ன முல்லை இதெல்லாம்? போப்பா போய் ரெடி ஆகு. இல்லனே அம்மா தனியா செய்து. ஆமா, ஏன் பொண்டாட்டி எங்க? அனிதா எங்க? அண்ணி அண்ணி உள்ளதான் ஏதோ ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதோ முக்கியமான கால் நினைக்கிறேன். நீ வேற, அவளுக்கு என்ன முக்கியமான காலு? பொழுதனைக்கு ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கணும், இல்லை யாருக்கிட்டையாவது பேசிக்கிட்டு இருக்கணும். எல்லாம் உங்க அம்மாவா தான் இருக்கும். இங்கே நடக்கிற எல்லாத்தையும் சொல்லுவா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும். சரி அவளை விடுடா. நீ சொன்ன ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? நான் வாங்கிட்டு வந்துட்டேம்மா, அங்கே தான் வச்சிருக்கேன். சரி சரி, நான் எடுத்துக்கிறேன். அட முள்ள போய் அழகா புடவை எடுத்து வச்சிருக்கேன், அதை கட்டிக்கிட்டு வா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்குள்ள ரெடி ஆகுமா? இப்படியே இருக்காத. ஆ சரிம்மா, நல்லா சிரிச்சு சந்தோஷமா இரு. சரி ஏம்மா, மாப்பிள்ளை வீட்டுலேருந்து யாரெல்லாம் வராங்க? அது தெரியலடா, பத்திரிக்கை வைக்க வராங்கன்னா மொட்டையே சொன்னாங்க, யார் எவருன்னு தெரியல. அதனால தான் ஸ்வீட்டுக்கு பலகாரம்னு வாங்கிட்டு வர சொன்னேன். நான் போதா குறைக்கு வீட்டில் ஒரு ஸ்வீட்டும் காரமும் செஞ்சு வச்சுட்டேன். பஜ்ஜி போட்டாச்சு, ஸ்வீட்டும் ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வராரான்னு தெரியலையே. இல்லைனே, அவர் வரல, அவங்க அம்மா அப்பா தான் வராங்க. கூட அவங்க அக்காவும் வராங்களாம். ஓ சரி சரி, இனிமே இன்ஃபர்மேஷனா இங்கேருந்தே வாங்கிக்கலாம் போலாமா? போனே, அவர்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப சொன்னாரு. ஆ அதான் தெரியுது, அவர் சொல்லிதான் உனக்கு எல்லாம் தெரியுது. அங்க என்ன நடக்குது லைவ் அப்டேட் போலயே. மாப்பிள்ளை என்ன கலர் சட்டை போட்டாங்கன்னு கேட்டா கூட முல்லைக்கு தெரியும், அப்படிதானே? போனே, இப்பயும் முல்லை கல்யாண கலை வந்துருச்சு. சரிம்மா, நீங்க வேலையை பாருங்க. இப்படியே என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும். ஆண்டவா, நீ தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். மல்லிகா வந்தா நல்லா இருக்கும். அங்கே என்ன சூழ்நிலையோ தெரியல. ம் ஆ சொல்லுமா, வெளியே வந்து பேசுகிறேன். ஆமாம் ஆமாம், வீட்டுக்குள்ளே ஒரே இம்சை. ஆஃபீஸா? ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டேன். என்ன இங்கே என்ன பெரிய கலை நிகழ்ச்சியா நடக்குது? அந்த முல்லைக்கு பத்திரிக்கை வைக்க வராங்களாம் கல்யாணத்துக்கு. அதுக்கு என் மாமியா உடனே போன போட்டு என்னையும் என் புருஷனையும் வான்னு சொல்லிருச்சு.
இதனால எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நட்டமா. அவரும் பர்மிஷன் போட்டிருக்காரு, நானும் அரை நேரம் லீவு போட்டிருக்கேன். இதெல்லாம் என்னன்னு சொல்ல? ஏன் பத்திரிக்கை வச்சா வாங்கி வச்சுட்டு அனுப்ப மாட்டாங்களா? ம், என்னத்த சொல்ல, இவளுக்கு வந்த வாழ்வை பாரு. குப்பைமேட்டில் இருந்ததெல்லாம் கோபுரத்தில் போய் உட்கார போகுது. என்ன சொல்ல, அதுவும் சரிதாம்மா. ம் ம் கரெக்டு கரெக்டு. ஓ, என் மாமியாரா? அது அங்கே பஜ்ஜி போடணும் சொச்சி போடணும்னு என்ன வேலை வாங்க பார்க்குது. அதான் நான் இந்த பக்கமாக நேக்கா உங்ககிட்ட ஃபோன் எடுத்துக்கிட்டே வந்துட்டேன். கேட்டால் கம்பெனி கால்னு சொல்லிடுறமா. ஹலோ, ஏங்க? நானே தான். ஹலோ, நான் அப்புறம் பேசுகிறேன். எங்க நீங்கள் எப்போ வந்தீங்க? ம், நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருந்த? ஓ, அப்போ இவர் கேட்கல, சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லைங்க, கம்பெனியில இருந்து தான். சும்மா நொய்யு நொய்யுன்னு ஒரு நாள் ஆஃபீஸில் நான் பர்மிஷன் போட்டால் போதும், அது எங்கே இது எங்கன்னு எல்லாத்தையும் என்கிட்ட தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நான் முக்கியங்க. அது தெரியாமல் உங்கள் அம்மா என்னன்னா லீவை போடு லீவை போடுங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்கள்ட்ட தான் குப்பமேட்டில் இருக்க என் தங்கச்சி கோபுரத்துக்கு போமாறான்னு சொன்னியோ? ஏங்க அடியே, எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். எத்தனை வாட்டி சொல்றது இங்கே நடக்கிற எல்லாத்தையும் எங்க ஒப்பிக்காதுன்னு? சரி, அப்படியே சொன்னாலும் நல்ல விதமாக சொல்லி பழகு. இந்த வீட்டோட கௌரவம் மானம் மரியாதைங்கிறது எங்களுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் சேர்ந்ததுதான். அதை மனசுல வச்சுக்கிட்டு எதுனாலும் செய்யு, புரியுதா? இல்லை அது வந்து இன்னொரு வாட்டி தேவையில்லாம ஏதாவது உன் அம்மா கிட்ட என் குடும்பத்தை பற்றி மட்டமாக பேசிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். போ, போய் முள்ள ரெடி ஆகிறாளான்னு பாரு, கூட போய் ஒத்தாசையாரு. அதை விட்டுட்டு சும்மா வெட்டி உங்க அம்மா கிட்ட இங்கே நடக்கிறதெல்லாம் புரணி பேசிக்கிட்டு போ. எப்பா இந்த பொம்பளைங்கெல்லாம் திருந்தவே மாட்டாளுங்க போல, எப்போ பாரு புரணி பேசிக்கிட்டு. அட முல்லை, ரெடி ஆயிட்டியா? ஆ ஆமா, நீ இப்போதான் புடவை கட்டினேன். ஆ okay, nice selection, purple with violet. Okay okay, நல்லா தான் இருக்கு. ம், அக்கா எடுத்து கொடுத்தா அண்ணி. ஓகே ஓகே, இதுவே நல்லா இருக்கு, டீசென்ட் லுக் தான். அண்ணி பத்திரிக்கை வைக்க தானே வராங்க, என்ன கூப்பிடுவாங்களா? அப்புறம் கூப்பிட மாட்டாங்களா? உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சுதான் எல்லாரும் முன்னாடி பத்திரிக்கை வச்சு கொடுப்பாங்க. ஓ சரி அண்ணி. அட முல்லை, ரெடி ஆயிட்டியா? ஆ ஆமாம்மா, ரெடி ஆயிட்டேன். நல்லா அழகு போல இருக்கே, புடவை நல்லா அம்சமா இருக்கும்ல, கலர் உனக்கு எடுப்பால இருக்கு. அக்கா வாங்கி கொடுத்தாமா இந்த புடவைய? ஆமா, கிடைக்கிற கேப்லலாம் மகளை பெருமை பீத்தலைன்னா இந்த கிழவிக்கு தூக்கம் வராதே. அட முல்லை, பத்தியா நேத்தே பேங்க்குக்கு போய் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கலாம். இப்போ ஒத்த செயினோட இருக்க. ஏமா பத்திரிக்கை வைக்க தானே வராங்க, சிம்பிளா இருந்தாதாம்மா நல்லா இருக்கும். என்ன ஃபங்க்ஷன் நடக்குது எல்லா நகையும் போட்டுக்கிறதுக்கு, அதனால ஒன்றும் இல்லை, நீ பொறுமையாக எடுத்துட்டு வா பேங்க்ல இருந்து. சரிப்பா சரிப்பா, சரி இதுவே நல்லா தான் இருக்கு, பொட்டு மட்டும் கொஞ்சம் பெருசா வை. ஏமா இதுதாம்மா நல்லா இருக்கும். சரி, இந்த காலத்து பிள்ளைங்க இதான் நல்லா இருக்குங்குது. சரி சரி. ஏமா அனிதா சொல்லுங்க அத்தை. முள்ள கூடவே இரு. ஆ சரி அத்தை. அட கார் சத்தம் கேட்டுச்சு. அம்மா அவங்க வந்துட்டாங்க போலமா. ஆமா ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, நீ இங்கே இரு. அனிதா சொல்றப்ப முள்ளைய கூட்டிகிட்டு வாமா. ஆ சரி அத்தை. மகராசி என் கண்ணையே பட்டுடும் போல இருக்கு. ம், என்ன நேரம். அடடே வாங்க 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 மாமா, வாங்க அத்தை, வாங்கப்பா. நான் வரேன் தம்பி, வரோம். அங்கே வந்து உட்காருங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம்.
நாங்கள் முன்னையே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பத்திரிக்கையெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்தோம். நல்ல காரியம் பண்ணீங்க சம்மந்தி. நானே சொல்லணும்னு நினச்சேன். கோயிலுக்கு போய் முத பத்திரிக்கையை அங்கே வச்சாதான் நல்லது. நான் நினச்சி நீங்கள் செஞ்சுட்டீங்க. ம் ஆமாம்மா, நாங்கள் எப்போதுமே அப்படிதான். என் பொண்ணு கல்யாணத்துக்கு கூட முத பத்திரிக்கையை கோயிலுக்கு கொண்டு போய் வச்சுட்டு தான் வந்தோம். இப்போ அவள் வாழ்க்கை நல்லா இருக்கு. இப்போ கதிரவனுக்கு கல்யாணம் இல்லை, அதான் கோயிலுக்கு போயிட்டு போன கையோட இங்கே வந்திருக்கோம். எங்கே என் மருமகளை காணோம்? இந்த உள்ளதான் இருக்கா, இந்த வர சொல்றேன். ஏலே அரவிந்த், அந்த டேபிள் எடுத்து போடு. சம்மந்தி அம்மா எம்பிட்டு நேரமா பழத்தட்டை கையிலே வச்சிருக்காங்க. ஆ சரிம்மா, பரவாயில்ல இருக்கட்டும், அப்படி ஒன்றும் காணாம் இல்லை. இருக்கட்டும் சம்மந்தி, இருக்கட்டும். டேய் எடுத்து போடுறா, நான் போய் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். இருக்கட்டும் சம்மந்தி, எல்லாம் நம்ம வீடு தானே, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்குவோம். அட அது எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து ஒன்றும் சாப்பிடாம போறது? இருங்க, நான் முல்லையை வர சொல்றேன், அப்படியே பலகாரமா எடுத்துட்டு வந்துடுறேன். பரவாயில்ல, எம்பிட்டு தன்மையா நடந்துக்கிறாங்க பத்தியா? ஆமாங்க, நீங்க சொன்னது சரிதான். நல்ல மரியாதையான குடும்பம். ஏமா மரியாதையெல்லாம் இருக்கட்டும். என்னடி? இல்ல இல்ல, நகையெல்லாம் கல்யாணத்தன்னைக்கே போட்டுருவாங்களா என்னன்னு கேளு. கார் வேற எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி ஒண்ணுமே பேச்சு எடுக்கலையே. அதெல்லாம் சம்மந்தி அம்மா சொல்லிட்டாங்க, காரெல்லாம் ரெடியா இருக்கான், மண்டபத்து வாசல்ல வந்து நிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஓ சரி சரி. முல்லை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்கம்மா. ஆ சரிம்மா. இந்த முல்லையை கூட்டிட்டு வரட்டுமா? இல்ல முதல்ல நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுப்போம், அடுத்து முல்லையை அழைச்சிட்டு வா. ஆ சரிங்க சார். அந்த அரவிந்த் டேபிள் எடுத்து போட சொல்லியிருக்கேன். நான் போய் பலகாரெல்லாம் எடுத்து வைக்கிறேன். பின்னாடி நீ முல்லையை அழைச்சிட்டு வந்துரு, சரியா? நான் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வா, சரியா இருக்கும். ஆ சரிங்க அத்தை, நீங்கள் போங்க, நான் முல்லையை கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ முல்லை சரிதான் போ, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வந்துருச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா ஆச்சுன்னா இன்னும் ஒரு மாசத்துல நீ அங்கே போயிடுவ. சூப்பர். அப்புறம் மிஸ் முல்லை மிஸ்ஸஸ் முல்லை ஆயிடுவீங்க. என்ன சொல்றது? போங்க நீ. ம் இப்போவே வெக்கம் வந்துருச்சு மேடம்க்கு. ம் எங்க காஃபி நல்லா இருக்குல்ல? ஆமா லட்சுமி, நானும் அதான் நினைச்சேன். ஃபில்டர் காஃபி கணக்கால இருக்கு. ஏன்பா நானும் தான் நல்லா காஃபி போடுவேன். ஏன் அம்மா உங்களுக்கு ரெகுலராக காஃபி போட்டு கொடுத்துட்டு தானே இருக்காங்க. என்னமோ இங்கே தான் புதுசாக வந்து காஃபி குடிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க. இந்த காஃபி எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல. டி நிஜமாவே நல்லா இருக்குடி. அதுக்கு தான் சொன்னா நீ தான் காஃபி எல்லாம் வேணாம்னு ஜூஸை வாங்கிக்கிட்ட. ஆமாம், பெரிய காஃபி, பாலில் காஃபி தூள போய் சர்க்கரையும் போட்டால் காஃபி ரெடி. இதுக்கு போய் ஒரு பெருமை வேற. ஐயே வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, காதில் எதுவும் விழுந்துற போகுது. சம்மந்தி என்னாச்சு? வேற எதுவும் வேணுமா? இல்லை சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை கார்த்திகா பாப்பா ஏதோ கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதுவா? அது ஒன்றும் இல்லை, முல்லையை காணமேன்னு கேட்டுட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. இந்த வந்துட்டா வந்துட்டா. ஏமா அனிதா, முல்லையை கூட்டிட்டு வா. முல்லை அத்தை கூப்பிடுறாங்க, போலாமா? ஆ சரிங்க நீ. ஆ வா போவோம். ஏன் வாங்க அத்தை, வாங்க மாமா, வாங்க மத்தினி. ஆ வரேன்ப்பா வரேன்ப்பா. முல்லை எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? மதனி நல்லா இருக்கீங்களா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கோம். அண்ணனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. அவர் என்ன சும்மா காய்கறி வியாபாரம் பண்ணுறாருன்னு நினைக்கிறியா? அவர் ஒரு கம்பெனியோட ஓனர். அவர்லாம் நினச்சானெல்லாம் வர முடியாது. பரவாயில்லப்பா, இப்போ வரலன்னா என்ன, பின்னாடி ஒரே குடும்பமாக இருக்க போகிறோம், எப்போ வேணால் நினைக்கிறப்ப பார்த்துக்கலாம். ம் இந்த குடும்பத்துக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க நான் வந்ததே பெரிய விஷயம். இதில் இவர் வேற வரணுமா? லட்சுமி வந்த வேலையை பார்க்கலாமா? ஆ பண்ணிடுவோம். முல்லை செத்த திரும்பு. இல்லை திரும்புப்பா, அவங்க பூ வச்சு விடட்டும். ஆ சரிம்மா. ஆ சீக்கிரமா என் வீட்டுக்கு மருமகளா வந்துரு. ம் நீங்க அப்படியே சம்மந்தி அம்மா கிட்ட பத்திரிக்கை வச்சு கொடுத்துருவோமா? அதுக்கு என்ன, அதுக்கு தான் வந்தோம், தாராளமாக வச்சிருவோம். அம்மா வாங்க.
பத்திரிக்கை வாங்கிக்கோங்க. அடடே, நான் எதுக்குமா, நானும் வேணாம், நீங்கள் அரவிந்த் கிட்ட கொடுத்துருங்க. அரவிந்தா, அம்மா, எப்பா சம்மந்தி வீட்லேருந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க, நீங்க அனிதா வாங்கிக்கோங்கப்பா. ஏம்மா நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் தான் வீட்டுக்கு பெரியவங்க. இல்லையா நான் போய் எப்படி? அட அதனால என்னம்மா, பெரியவங்க நீங்கள் தான் வாங்கணும். இருங்க. எப்பா அரவிந்தா, அனிதா நீங்களும் வாங்கப்பா, எல்லாம் சேர்ந்து வாங்கிக்குவீங்க. ஆ சரிங்கம்மா. எங்கள் மகனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், குடும்பமாக பொண்ணை கூட்டிகிட்டு வந்துருங்க. கண்டிப்பாம்மா கண்டிப்பா, எல்லாரும் வந்துடுறோம்.